Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம அருள்மிகு அமிர்தவள்ளி தாயார் உடனுறை Sree Sowmya Damodrara Perumal திருக்கோயிலை தரிசிக்கப் போகிறோம். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயில் Chennai சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Konnur Villivakkam பகுதியில் அமைந்துள்ளது. இவ்விடத்திற்கு Villivakkam என்று பெயர் வர காரணம் உண்டு. villavan மற்றும் vadhabi என்னும் இரு அரக்கர்களின் பெயரில் will plus வா என்று Villivakkam என்று அழைக்கப்பட்டு பின்னர் இது Villivakkam ஆனது. இந்த இரு அரக்கர்களையும் agasthiyar கொன்றதால் இவ்விடத்தை Konnur என்று அழைக்கிறார்கள். சப்தரிஷிகளான வசிஷ்டர், கஷ்யப்பர், அத்ரி, ஜமதக்னி, கௌதமர், விஸ்வாமித்திரர், பரத்வாஜர் இவர்களில் அத்ரி மகரிஷி குமாரர் துர்வாச முனிவருக்கும் சூரபத்மனின் தங்கை அசுமுகிக்கும் பிறந்த villavan vadhabi இருவரையும் தந்தை ஞானமார்க்கத்தில் வளர்க்க விரும்ப அசுரகுணம் படைத்த தாய் அதை விரும்பவில்லை. இதனால் கோபமடைந்த முனிவர் குடும்பத்தை விட்டு காட்டுக்கு சென்றுவிட இதன் காரணமாக ரிஷிகளை பழிவாங்கும்படி தன் பிள்ளைகளுக்கு தாய் கட்டளையிட்டாள். அதன்படி அண்ணனும் தம்பியும் சில பக்தர்கள் போல் வேடம் கொண்டு அவ்வழியே வரும் முனிவர்களை விருந்துக்கு சாப்பிட அழைத்து மாயசக்தியால் தன் தம்பி வாதாபியை உணவாக சமைத்து படைத்து சாப்பிட்டு முடித்தவுடன் vadhabi வெளியே வா என்று அண்ணன் கூறியதும் ரிஷிகளின் வயிற்றை கிழித்து கொண்டு தம்பி வெளியே வருவான். உடனே ரிஷிகள் இறந்து விடுவர். இதனால் முனிவர்கள் பயங்கொண்டு சிவனிடம் முறையிட்டனர். அகத்திய மகரிஷிக்கு சமீபத்தில் பூலோகம் வரும்பொழுது இதற்கு ஒரு முடிவு செய்யப்படும் என்று சிவன் ஆசிர்வதித்தார். சில காலம் கழித்து பூலோகத்தில் தென்திசை வழியாக ஸ்ரீ agasthiyar வந்தபொழுது வில்வாதாரண்யத்தில் ரிஷிகளுக்கு நடந்த கொடுமைகளை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டார். வழக்கம் போல் வில்லவனும் வாதாபியும் ஸ்ரீ அகத்தியரை விருந்துக்கு அழைத்து உபசரித்தார்கள். முன்னதாகவே இந்த சூழ்ச்சியை அறிந்த agasthiyar விருந்து சாப்பிட்டதும் தன் மந்திர சக்தியால் வாதாபியை தன் வயிற்றிலேயே ஜீரணம் செய்துவிட்டார். தாம்பூலம் தந்து உபசரித்த villavan வழக்கம் போல் vadhabi வெளியே வா என்றான். agasthiyar சிரித்துக்கொண்டு வயிற்றை தடவினார். தம்பி வெளியே வர முடியாததைக் கண்டு கோபம் கொண்ட villavan அகத்தியரை துன்புறுத்தினான். உடனே agasthiyar தன் இஷ்ட தெய்வம் முருகனையும் மற்றும் சிவனையும் விஷ்ணுவையும் பிரார்த்தனை செய்தார். சிவனும் விஷ்ணுவும் அனுமதி தர முருகப்பெருமான் மந்திரம் ஜபித்து ஒரு அருகம்புல்லை அஸ்திரமாக விடும்படி அகத்தியருக்கு கூறினார். அதன்படி செய்து வில்லவனை சம்ஹாரம் செய்தார். எனவே வாதாபியை தன் வயிற்றில் சம்ஹாரம் செய்த காரணத்தினால் அகத்தியருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. தோஷ நிவர்த்திக்காக சிவனை agasthiyar வேண்டினார். வில்வவனத்திலேயே அங்காரக தீர்த்தம் குளம் ஒன்றையும் வழிபட சிறிய படிகலிங்கம் ஒன்றையும் அகத்தியருக்கு வழங்கி சிவபெருமான் அருள் செய்தார்.
நன்றி கூறிய agasthiyar சுவாமி தனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவ ஞாபகார்த்தமாக தாங்களும் விஷ்ணுவும் இந்த வில்வவனத்திலேயே திருக்கோயில் கொண்டு பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் என்று பணிந்து நின்றார். அதன்படி சிவபெருமான் ஸ்ரீ அகஸ்தீஸ்வர சுவாமியாகவும் அர்த்தநாரீஸ்வரராக பார்வதி இடது பக்கத்தில் இருக்கும்படியும் பரந்தாமனாகிய விஷ்ணு ஸ்ரீ சௌமிய தாமோதர பெருமாளாகவும் இத்திருப்பதியில் எழுந்தருளினார்கள் என்று வில்வாதாரண்ய ஸ்தல புராணம் கூறுகிறது. இதற்கு சான்றாக villivakkam ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கருவறையில் உள்ள சிவலிங்க திருவுருவம் அதே மாதிரியில் சிறு வடிவத்தில் Perumal கோயில் மகா மண்டபத்தில் இடப்புற தூண் ஒன்றில் சிவன் அற்புதமாக காட்சி தருகிறார். தாயார் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார். தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி. இத்தலத்தில் அதிகமான வில்வ மரங்கள் இருந்ததால் இந்த ஸ்தலம் வில்வாரண்யம் என்றழைக்கப்பட்டது. ஸ்ரீ மகாலட்சுமி குடியிருக்கும் வில்வ மரங்கள் அடர்ந்த காடாகும். பாற்கடலில் சங்கு சக்கரத்துடன் தோன்றிய ஸ்ரீ மகாலட்சுமி villivakkam எனும் இத்திருப்பதியில் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாராக லக்ஷ்மியாக ஸ்ரீ சௌமிய தாமோதர பெருமாளுடன் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். இங்கு மூலவர் ஸ்ரீ சௌமிய தாமோதர Perumal. மூலவர் கருவறை விமானம் ஆனந்த விமானம். இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் துவாபராயுகத்தில் கண்ணனாக அவதரித்து கோகுலத்தில் யசோதையிடம் வளர்ந்தபொழுது யசோதை கண்ணனின் இடுப்பில் கயிற்றை கட்டி அதை உரலில் கட்டியதால் கண்ணனின் இடுப்பில் ஏற்பட்ட தழும்பு இத்தலத்து மூலவரிடமும் உற்சவரிடமும் காணப்படும். தாமோதரன் என்ற சொல் குன்றாத தன்னடக்கத்துடன் ஏழை எளியவர்களிடம் மிகுந்த பரிவுடன் இருப்பவர் என்று பொருள் தரும். மேலும் தாமம் என்றால் வடமொழியில் கயிறு என்று பொருள். உதரம் என்றால் வடமொழியில் வயிறு என்று பொருள். கயிற்றினால் ஏற்பட்ட தழும்பை உடையவன், எனவே இவன் தாமோதரன். யசோதையுடைய கிருஷ்ணனாக அழகிய தோற்றத்தில் காட்சியளிப்பதால் சௌமிய தாமோதர Perumal என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் ஆஞ்சநேயர், ராமர், கிருஷ்ணர், ஆண்டாள் மற்றும் ஆழ்வார்களின் சந்நிதிகள் உள்ளன. திருப்பாவையில் தாமோதரனின் பெருமையை கூறுகிறார் ஆண்டாள். மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குழல் விளக்கஞ்செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயசக்தி நிறைந்தவன் வடமதுரை யமுனை நதிக்கரையில் துவாரகை பூமியில் யாதவ குலத்தை மேம்படுத்த வசுதேவ தேவகியின் கர்ப்பத்தில் பிறந்த மாயக்கண்ணன் யசோதையின் கர்ப்பத்தை பிரகாசிக்க நந்தகோபாலன் வீட்டில் வளர்ந்த கண்ணன் செய்த பல லீலைகளை பொறுத்து கொள்ள முடியாத மற்ற வீட்டு பெண்கள் கொடுத்த புகார்களை பலதரம் கேட்டு கேட்டு யசோதையின் மனம் கோபம் கொண்டு வீட்டின் தூண்களிலும் உரலிலும் கண்ணனை அடிக்கடி இடுப்பைச் சுற்றி கயிற்றினால் கட்டியபோது அடிவயிற்றில் ஏற்பட்ட தழும்பை உடைய தாமோதரனை மனம், வாக்கு, சரீரம் இந்த மூன்றையும் சேர்த்து வழிபட வேண்டும். பலன்: முக்கியமாக திருமண பாக்கியம், குழந்தை பேறு கிடைக்க பெண்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஸ்ரீராமநவமி, வைகாசி பிரம்மோற்சவம், வசந்தோற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி இக்கோயிலின் முக்கியமான திருவிழாக்களாகும். இக்கோயில் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடத்தில் இருந்து பதினோரு மணி முப்பது வரையிலும், மீண்டும் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது வரை திறந்திருக்கும். ஓம் நமோ நாராயணா.